இந்திய மருத்துவ சங்கம் மேட்டுப்பாளையம் கிளையின் சார்பில் ஆருயிர் ஜீவன் அனைவரும் உயிர் காப்போம் என்ற மருத்துவ முதலுதவி பயிற்சி முகாம் இந்திய மருத்துவ சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் கிளை தலைவர் டாக்டர் இஸ்மாயில் தலைமை தாங்கினார். செயலாளர் சசித்ரா தாமோதரன் முன்னிலை வகித்தார். மாரடைப்பு ஏற்பட்டால் உடனடியாக முதலுதவி செய்வது குறித்து மயக்கவியல் நிபுணர் டாக்டர் கண்ணன், மகளிர் சிறப்பு மருத்துவர் கலா மகேஸ்வரன் ஆகியோர் செயல்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். மேலும் KR மருத்துவமனை இருதய நோய் நிபுணர் ராஜராஜன், சிறப்பு மருத்துவர் டாக்டர் சேரலாதன், குழந்தைகள் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் லேப்ராஸ்கோபிக் சிகிச்சை நிபுணர் டாக்டர் விஜயகிரி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முகாமில் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை ஆகிய பகுதிகளில் இருந்து மருத்துவர்கள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பள்ளி ஆசிரியர்கள், மருத்துவமனை செவிலியர்கள், தீயணைப்புத்துறை உட்பட பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முடிவில் டாக்டர் மகேஸ்வரன் நன்றி கூறினார்.
பின்னாடி இருக்கிறவங்க எந்திரிச்சு நின்று பார்த்துக்கலாம். முன்னாடி வர வேண்டாம், அங்கிருந்து எந்திரிச்சு நின்று பார்த்துக்கலாம்.
ஆக்சுவலி
கண்ணன், கேபிள். எல்லாம் be careful, எல்லாம் விழுந்துருவீங்க.
இல்ல, நல்லா ட்விஸ்ட் இப்படி மாத்தி பண்ணிக்கணும். ஓகே, நம்ம இது லேண்ட் ஆகுறது வந்து இந்த இடம் தான், அங்க போகிறோம். Okay, lower end of the chest, lower end of the chest. First இப்படி பால்பேட் பண்ணி பார்த்துட்டு கீழே இந்த ஸ்டெர்னம், இந்த போன் இருக்கு இல்லையா, அது கீழ் போர்ஷன் போயிடும். இங்கேயும் பண்ணக்கூடாது, மேலேயும் பண்ணக்கூடாது, கீழ் போர்ஷன் போயிடும். இப்படி கையை வச்சுட்டு நல்லா லாக் பண்ணிக்கணும். இதையே லாக் பண்ணிட்டு இந்த எல்போ வந்து மடக்கவே கூடாது. எல்போ வந்து மடக்கக்கூடாது. இந்த ப்ரெஷர் வந்து நம்ம ஷோல்டரில் தான் இருக்கும். இந்த வெயிட் கொடுக்குறது வந்து இதுதான் இந்த எஃபெக்டிவ்னஸ் வேணும். எவ்வளோ தூரம் கீழே அமுக்குறோம் அப்படிங்கிறது வந்து 5 சென்டிமீட்டர், அதாவது 2 இன்ச் வந்து கீழே போகணும் உள்ள. அமுக்குற ரேட் வந்து 100 to 120. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 இப்படி நின்றுட்டே இருக்கணும். 30 வந்தோடனே ஒரு ரெஸ்கியூ பிரீத் கொடுக்கணும். ஓகே, ரெஸ்கியூ பிரீத் எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னா, இந்த சின்ன இது வந்து தூக்கணும் மேலே. இது தூக்கிட்டு இது வந்து சின்ன வந்து இப்படி நல்லா ஓப்பன் பண்ணணும். ஏன் இது பண்றோம் அப்படின்னோம்னா, ஏர்வே வந்து மூச்சு குழாய் இருக்கு இல்லையா, மூச்சு குழாய் வந்து நேர் பகுதிக்கு நேராக வரணும். வாயிலிருந்து வாய் பகுதி ஒன்று இருக்கு, இந்த ஃபேரிங்ஸ் ஒன்று இருக்கு, லேரிங்ஸ் ஒன்று இருக்கு. இந்த மூணுமே ஒரே லைன்ல வந்தால் தான் நம்ம காற்று ஊதுறது வந்து டைரக்டாக லங்ஸுக்கு போகும். ஸோ இப்படி இருந்ததுன்னா, ஃப்ளெக்ஷன் இருந்ததுன்னா அந்த டங்கு நாக்கு வந்து பின்னாடி போய் ஒட்டிக்கும். ஸோ நம்ம ஊதுற காற்று வந்து உள்ளே போகாது. ஸோ இப்படி இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த சின்ன வந்து இப்படி பண்ணிட்டு நல்லா மூச்சு இழுத்துட்டு இந்த செஸ்ட் வந்து ரைஸ் ஆகும், தெரியுதா?
ஸோ ரெண்டு தடவை கொடுத்துட்டு மறுபடியும் வரணும். மறுபடியும் வந்து 1, 2, 3, 4 அப்படின்னு கொடுத்து அடுத்த 30 தடவை அமுத்தணும். ஸோ 30 தடவை அமுத்திட்டு ரெண்டு ரெஸ்கியூ பிரெத் கொடுக்குறது வந்து ஒரு சைக்கிள். 2 நிமிஷத்துக்கு அஞ்சு சைக்கிள் பண்ணணும். ஒரே ஆள் பண்ணலாம். ஸோ இதுதான் ஒரு சைக்கிள். ஸோ இது வந்து 100 to 120 rate per minute. 30 இதுக்கு கம்ப்ரஷன்ஸ்க்கு ரெண்டு பிரெத் கொடுக்கும். இதுதான் எஃபெக்டிவ் சிபிஆர். ஸோ இது கொடுத்துட்டே இருக்கும். கொடுத்துட்டே இருக்கிறப்போ பேஷண்ட்டுக்கு வந்து பல்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கறது வந்து ஒரே செகண்ட். நடுவில் வந்து பார்த்துட்டு ரொம்ப இன்டரப்ஷன் இருக்கக்கூடாது. கொடுத்துட்டே இருக்கணும். ரிசல்ட் வர்ற வரைக்கும் நீ கொடுத்துட்டே தான் இருக்கணும். கொடுத்துட்டு போனால் முடியலன்னா அடுத்த ஆள் வந்து ரெடி பண்ணிக்கணும். அடுத்த ஆள் ரெடி பண்ணி கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்கணும்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? பல்ஸ் பார்க்குறேன், ப்ரீதிங் பார்க்குறேன். No breathing. Help, help. 1, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30.
Hello, 108. Sir, இங்க ஒரு emergency. இங்க டீச்சர்ஸ் காலனி பக்கத்துல ரோட்டோரத்துல ஒருத்தர் பேக்கரிக்கு முன்னால வந்து ஒரு கார்டியாக் அரெஸ்ட் கீழே விழுந்து கிடக்காரு, சீக்கிரம் வரணும்.
Head lift பண்றேன். நோஸை பிளாக் பண்ணிக்கிறேன். ரெண்டு ரெஸ்கியூ பிரெத் கொடுத்துட்டேன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 29, 30. ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்றது 2 மினிட்ஸ்ல அஞ்சு தடவை நான் பண்ணேன்னா ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் பண்றேன்னு அர்த்தம். இப்போ நான் தேர்ட் டைம் பண்றேன். 1, 2, 29, 30. இதை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் டில் எனக்கு வர வரைக்கும்.
மூச்சு.
5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16. என்னோட எல்போஸ் லாக்டாக இருக்கு, ஷோல்டர் லாக்டாக இருக்கு. என்னோட மூவ்மெண்ட் வந்து ஹிப்ல இருந்து தான் வருது. என்னோட பாடி எங்கேயுமே, ஷோல்டர் எங்கேயுமே அசையல, ஹிப்ல இருந்து தான் வருது. ஹிப்பு பார்த்தீங்கன்னா 45 டிகிரிஸ் கீழே போய் கீழே போய் வரும். திரும்ப நான் ரீகாயிலுக்கு டைம் கொடுக்கணும். 29, 30.
செலக்ட் ஆயிடுச்சு. 300 ஜூல்ஸ் செலக்ட் ஆயிருக்கு. உடனே ஷாக் கொடுக்குறோம். ஷாக் கொடுத்துட்டோம். பேஷண்ட் மறுபடியும் உடனே அடுத்தது வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணிடணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16.